ஹாய் சில்ட்ரன், இன்னைக்கு நம்ம நம்பர்ஸ் நேம் பார்க்கலாம், எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு. அதாவது எண் பெயர் எழுதுதல். நம்பரை ஃபர்ஸ்ட் நம்ம ரீட் பண்ண கத்துக்கிட்டோம். அடுத்தது அதோட நேமை நம்ம எழுதணும். பேங்க்குக்கு இது மாதிரிலாம் போகும்போது நம்பரோட நேம்ஸ் நம்ம எழுத தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் first three digit number three hundred sixty eight எழுதியிருக்கேன். நம்ம பிளேஸ் வேல்யூ ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். பிளேஸ் வேல்யூ போடும்போது நீங்க ரைட் டு லெஃப்ட் தான் போடணும். இங்க இருந்து தான் ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். சில குழந்தைங்க வந்து இங்க ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, சரியா? மேத்ஸ் பொறுத்த வரைக்கும் ரைட் டு லெஃப்ட் தான். அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் இது எல்லாமே ஒன்ஸ்ல இந்த பக்கம் ரைட்ல இருந்து லெஃப்ட் தான் போகும். தமிழ், இங்கிலீஷ் அதெல்லாம் வந்து லெஃப்ட்ல இருந்து ரைட்டுக்கு போகும், சரியா? இப்போ எப்படி நம்பர் நேம் எழுதலாம்? ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ் போட்டாச்சா? த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி எயிட். இதுக்கு ஸ்பெல்லிங் தெரியும் ஆல்ரெடி உங்களுக்கு. அதை வச்சு த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி எயிட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடணும். இப்ப ஃபோர் டிஜிட் நம்பர் பார்க்க போறோம். ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட், தௌசண்ட் இதே மாதிரி சேமா பிளேஸ் வேல்யூ போட்டுக்கணும். நம்பர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிளேஸ் வேல்யூ நாம சொல்லி பார்க்கணும். Five thousand two hundred fourteen, five thousand two hundred fourteen அப்படின்னு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம எழுதிடணும். அடுத்தது வாங்க, ஃபைவ் டிஜிட் வந்தோடனே இது எப்படி படிக்கணும்னு பார்க்கலாம். ஃபைவ் டிஜிட் வந்துருச்சு அப்படின்னாவே இந்த ஃபோர்த் நம்பரையும் ஃபிஃப்த் நம்பரையும் சேர்த்து என்னன்னு படிக்கணும்னு சொல்லியிருக்கேன். சிக்ஸ்டி த்ரீ. இது ரெண்டையும் சேர்த்து சிக்ஸ்டி த்ரீன்னு சொல்லிட்டு இது தௌசண்ட் சொன்னேன். ஏன்னா இது thousand family. Sixty three thousand. இதை மறைச்சிக்கலாம். மீதி இருக்கிற நம்பர் செவன் எயிட்டி. அது மாதிரி எழுதிக்கணும். Sixty three thousand seven hundred eighty two எழுதியாச்சா? இப்ப நம்ம சிக்ஸ் டிஜிட் நம்பர் எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் டஃபா இருக்கும், நல்லா கவனிச்சுக்கோங்க, ஓகேவா? Ones, tens, hundred, thousand, ten thousand, lakhs போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு இந்த நம்பர் ஃபர்ஸ்ட் சொல்றோம். ஃபைவ் என்ன பிளேஸ்ல இருக்கு? ஓகே, ஃபைவ் லேக்ஸ் நாம எழுதி முடிச்சிட்டோம். எழுதி முடிச்சுட்டு மறைச்சுக்கோங்க. அப்பதான் நம்பர் கொஞ்சம் சின்னதா தெரியும், நம்ம எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும், சரியா? இப்போ வந்து நாலாவது நம்பரையும் அஞ்சாவது நம்பரையும் சேர்த்து படிக்கணும். நாலாவது நம்பரையும் அஞ்சாவது நம்பரையும் சேர்த்து படிச்சா சிக்ஸ்டி ஒன். ஆனா சிக்ஸ்டி ஒன்னுங்கிறது என்ன ஃபேமிலி? சூப்பர். அப்ப சிக்ஸ்டி ஒன் அவ்வளவுதான். சிக்ஸ்டி ஒன் தௌசண்ட் எழுதிட்டோமா? அடுத்ததா இருக்கிறது த்ரீ டிஜிட் தான். ரொம்ப ரொம்ப ஈஸி. டூ.
அவ்வளவுதான், முடிஞ்சுதான். ஓகே, அடுத்தது எயிட் நம்பர்ஸ், எயிட் டிஜிட் இருக்கிறது. டூ க்ரோர். இங்க இருக்கக்கூடிய ஆறாவது நம்பரையும் ஏழாவது நம்பரையும் சேர்த்து லேக்ஸ் ஃபேமிலியில போடணும். இந்த ரெண்டு நம்பரையும் சேர்த்து என்னன்னு படிக்கலாம்? செவன் சூப்பர், அவ்வளவுதான், செவன்டி டூ லேக்ஸ். இந்த நாலாவது நம்பர் அஞ்சாவது நம்பரையும் சேர்த்து படிச்சு என்னன்னு சொல்லணும்? ம் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், அவ்வளவுதான். அடுத்தது த்ரீ டிஜிட் தானே இருக்கு, உங்க இஷ்டம், சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்பெல்லிங் மட்டும் தெரிஞ்சுட்டா போதும், எழுதிடலாம்.